வணக்கம். இளநீர் என்பது வெயில் காலம் மட்டுமின்றி அனைத்து பருவநிலைகளிலும் மக்கள் குடிக்கக்கூடியதாக இருக்குது. ஏன்னா அதில் உள்ள மினரல்கள் உடலுக்கு தேவையான ஆற்றல் அளிக்கிறது. அந்த வகையில் வெயில் காலத்தில் இளநீர் தவிர்க்க முடியாத தேவையாக இருக்குது. அது வெயிலின் வெப்பத்தை தணிக்கக்கூடிய ஒரு இயற்கையான நீர். அந்த இளநீரை வச்சு தான் இன்றைக்கி ஜில்லுனி ஒரு இளநீர் புட்டிங் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு இளநீரில் உள்ள தண்ணியை மட்டும் கொதிக்க வச்சு அதில் 5 கிராம் போல் அகர் அகர் சேர்த்து நல்லா கரைய விடணும். நான் எடுத்துருக்கிற 1 கப் போல் தண்ணி இருந்தது. அதுக்கு 5 கிராம் அளவுக்கு அகர் அகர் எடுத்துருக்கிறேன். அப்போ தான் கொஞ்சம் கெட்டியாக கிடைக்கும். தண்ணி இளநீர் கொஞ்சம் கொதிக்க தொடங்கினதும் அதில் நம்ம இனிப்பு சுவைக்கு தேவையான அளவு நாட்டு சர்க்கரையை சேர்த்து நல்லா கரைய விட்டுடலாம். அகர் அகரும் நாட்டு சர்க்கரையும் நல்லா கரைஞ்சதும் நம்மளுக்கு எந்த ஷேப்புக்கு வேணுமோ அந்த பாத்திரத்தில் ஒரு அரிப்பு வச்சு அரித்து ஊற்றி எடுத்துடணும். இது கொஞ்ச நேரத்தில் ரூம் டெம்பரேச்சர்லேயே நல்லா கெட்டியாயிரும். பாருங்கள், நல்லா கொஞ்ச நேரத்துலேயே கெட்டியாக இருக்குது. இது நம்ம என்ன ஷேப்புக்கு வேணுமோ அந்த ஷேப்புக்கு கட் பண்ணி எடுத்துடலாம். அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற இளநீரில் உள்ள தேங்காயெல்லாம் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துடணும். அந்த தேங்காய் கூடவே மணத்துக்காக ஏலக்காய் சேர்த்துருக்குறேன். அப்புறம் இனிப்பு சுவைக்கு நல்ல அந்த வெள்ளை கலரில் இருக்கணுங்கிறதுக்காக சீனி சேர்த்துருக்கேன். இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்து கூட செய்யலாம் நீங்கள். அடுத்து அடுப்பில் 1 கப் அளவுக்கு பால் நல்லா கொதிக்க வச்சுருக்கிறேன். 1 கப் பாலுக்கு 5 கிராம் அளவுக்காவது இருந்தால் தான் அது நல்லா கெட்டியாக கிடைக்கும், ஜெல்லி மாதிரி. நீங்கள் 1.5 கப்பு அந்த மாதிரிலாம் எடுத்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அகர் அகர் அளவை கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கிடுங்க. பால் நல்லா கொதித்து அகர் அகர் நல்லா கரைஞ்சதும் அதை நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காயும் அது கூட போட்டு நல்லா அந்த சூட்டோடய கலந்து வச்சிடணும். அப்போ தான் அது நல்லா மிக்ஸ் ஆகி கொஞ்ச நேரத்தில் நல்லா கெட்டியாகி ஜெல்லி பதத்துக்கு கிடைக்கும் நம்மளுக்கு. சூடாக்கின பாலையும் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காயும் நல்லா கலந்து விட்ட பிறகு நம்ம ஏற்கனவே செய்து வச்சுருக்கிற அந்த ஜெல்லியையும் இதை கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம், சின்ன சின்னதாக வெட்டி போட்டு. அப்போ பார்க்குறதுக்கே அந்த புட்டிங் நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு தான் அகரகர் கலந்த பால், தேங்காய், இளநீர் ஜெல்லி எல்லாம் நல்லா கலந்து விட்ட பிறகு இதை அப்படியே கொஞ்ச நேரம் ரூம் டெம்பரேச்சரில் வச்சாலே அது நல்லா கெட்டியாயிரும்.
தேவையான அளவு அகர் அகர் சேர்த்தோன்னா நல்லா கெட்டியாகி ஜெல்லி பதத்துக்கு கிடைக்கும். நம்மளுக்கு நல்லா சில்லுன்னு வேணும்னா ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து சர்வ் பண்ண வேண்டியது தான். சைட்லலாம் லைட்டாக இலக்கி விட்டுட்டு வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றினோன்னா அழகாக புட்டிங் ரெடியாகி நம்மளுக்கு கிடைக்கும். அகர் அகர் அளவு குறைஞ்சி போச்சுன்னா புட்டிங் நல்ல ஜெல்லி பதத்துக்கு கரெக்டாக செட் ஆகி கிடைக்காது. அதனால் அளவு கரெக்டாக பார்த்து போட்டுக்கோங்க. பாருங்கள், சூப்பராக இளநீர் புட்டிங் ரெடி ஆகிட்டு. இளநீர் உடலுக்கு தேவையான பொட்டாசியம், சோடியம், கால்சியம் போன்ற மினரல்ஸ் மூலமாக எலக்ட்ரோலைட்ஸை நம்ம உடம்பு கிடைக்க செய்யுது. இது குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடித்தமான ஒரு நல்ல ஒரு புட்டிங்காக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.